Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் 16ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. அதனால இந்த மார்கழி மாதத்துல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில தலைவிதி மாறுங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு மாற்றம் அவங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த மார்கழி மாதத்தில் உங்க வாழ்க்கையில அப்படி என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முதல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு கிரக நிலை இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி, அஷ்டம ஆயுள ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. அதே போல சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம ராசி நேயர்கள் எப்பொழுதுமே அயராத உழைப்பால் உழைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அவங்களுடைய அயராத உழைப்பால் உயர்வு கிடைக்க பெறக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய ஒரு பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். அதே போல உங்க வாழ்க்கையில தடைப்பட்டு வந்த காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த நேரத்தில் விலகுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் உங்க வாழ்க்கையில உண்டாகலாம். இந்த நேரத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில பணவரத்து கண்டிப்பா அதிகரிக்கும். இதுவரை இருந்த பண ரீதியான கஷ்டங்கள், பிரச்சனைகள் இந்த நேரத்தில் சரியாக உங்க வாழ்க்கை ஒரு முன்னேற்றமான பாதையில போகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த காலகட்டம் சிம்ம ராசி நேயர்களுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை இந்த நேரத்தில் நீங்கலாம். உங்களுடைய குடும்பத்தினருக்காக பொருட்களை வாங்கக்கூடிய நேரமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையலாம். உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இந்த நேரத்தில் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
இதனால இந்த காலகட்டம் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான காலகட்டமா கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம் உங்களுக்கு தென்படும். தாயார் வழி உறவினர்களிடம் உறவு நல்ல நிலையில் நீடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது இந்த மார்கழி மாதத்தில் கும்ப ராசி நேயர்களுடைய குடும்ப நிகழ்வு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலமா உங்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். அதே போல உங்களுடைய தொழில் வியாபாரம் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு உண்டாகலாம். இதனால உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் ஏற்படுங்க. உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்களுடைய நிலையை உயர செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். வேலை தொடர்பாக நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சிகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் கண்டிப்பா கிடைக்க போகுது. இதனால உங்க வாழ்க்கையில நல்ல லாபம் அதிகரித்து பண வரத்து சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். இந்த காலகட்டத்தை சிம்ம ராசினியர்கள் கண்டிப்பா பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமாக கண்டிப்பா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன ஒரு மாற்றத்தை விரும்புறீங்களோ அந்த மாற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் கண்டிப்பா நடக்கலாம். அதே போல சிம்ம ராசியில உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது வேலை சுமை உங்களுக்கு குறையலாம். முயற்சிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். கடினமான காரியங்களையும் திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் கண்டிப்பா உங்களுக்கு அமையப்போகுது. அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன், கோபம் இந்த நேரத்தில் குறைந்த வேலையை நீங்க பிடித்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். அதே போல அடுத்ததாக சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களுக்கு இந்த நேரத்தில் எடுத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா அமையலாம். பெரியோர் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கலாம். பண வரத்து உங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருப்தி தரக்கூடிய வகையில கண்டிப்பா இருக்க போகுது. இதனால பெண்மணிகளுக்கு பண ரீதியான கஷ்டங்கள் குறைந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இந்த நேரத்தில் நீங்க வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப நாட்களா நீங்க எதிர்பார்த்த ஒரு காலகட்டம் இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் பெண்மணிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பலன் கண்டிப்பா இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு சாதகமான பல விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில நடப்பதற்கும் ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தால் கூட நீங்க கண்டிப்பா இந்த மார்கழி மாதத்தில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய ஆசைகள் இந்த நேரத்தில் நிறைவேறும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வியில் சிறந்த முன்னேற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு தென்படலாம். பாடங்கள் படிப்பது பற்றிய கவலைகள் மாணவர்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு நாட்களா இந்த மார்கழி மாதம் அமையலாம். புதிய நட்பால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கலாம். ஸோ மாணவர்களுக்கு ஏற்ற காலம் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு படிப்பு ரீதியாக பலவிதமான ஆர்வம் உண்டாகுங்க. இதனால உங்களுடைய பெற்றோர்கள் இந்த நேரத்தில் உங்களை நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சிம்ம ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். திட்டமிட்டபடி காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நாட்களா இந்த மார்கழி மாதம் இருக்கலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்க குடும்பத்தில் நீங்கிடும். மனதில் உற்சாக பெருக்கக்கூடிய ஒரு காலமா இந்த மார்கழி மாதம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு அமையலாம். அதே போல அரசியல் துறையில இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் இந்த நேரத்தில் தீரலாம். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க போது அப்படின்னு சொல்லலாம். எதையுமே நீங்க செய்து முடிப்பதற்கு சாமர்த்தியம் உங்களுக்கு இந்த நேரத்தில் தென்படலாம். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களா இந்த மார்கழி மாதம் அரசியல்வாதிகளுக்கு இருக்க போகுது. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். இந்த மாதிரி தொலைதூர பயணங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த மார்கழி மாதத்தில் சிம்ம ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாரம் தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்க தவறாமல் சிவன் ஆலயங்களுக்கு சென்று மனதார நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்குங்க. அதாவது சிவபெருமான் முன்னாடி உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் அனைத்துமே கூறி நீங்க மனதார முழு நம்பிக்கையோடு வேண்டும் பொழுது கண்டிப்பா இது பலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் நீங்களாம். முடிந்த அளவுக்கு சிம்ம ராசினியர்கள் வாரத்திற்கு ஒரு முறை சிவன் ஆலயங்களுக்கு சென்று இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இதன் பிறகு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சிம்மராசி நேயர்கள் இந்த மார்கழி மாதத்தில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலில் பார்க்குற நேயர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.